காலையில் எப்போவுமே டிஃபனுக்கு ஓட்டடை செஞ்சாலே ரொம்ப லேட் ஆகிடுது. ஏன்னா ஓட்டடை ஒரு பக்கம் அடுப்பில் செஞ்சுட்டு ஒரு பக்கம் சோறு வெந்துட்டுருக்கு. சைடில் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு செஞ்சிட்ருக்கேன் சோறுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஓட்டடைக்கு எப்போவுமே முட்டைக்கறி தான் வந்து வீட்டில் செய்வேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் செஞ்சுருந்தேன். ஓட்டடை இன்றைக்கி வந்து புதிய சட்டியில் வந்து செஞ்சுருந்தேன். பழசுலேயே செய்யலான்னு சொல்லியிருந்தேன். எங்கள் மாமியார் தான் வந்து பார்த்திங்கன்னா புது சட்டியில் பழகுனா தான் இன்னும் சூப்பராக வந்து போக போக நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நான் அதை செஞ்சுருந்தேன். ஆனால் அடி பிடிக்காமல் நல்லா சூப்பராக வந்து கறியாமல் வந்திருந்தது. பழைய சட்டியில் லைட்டாக வந்து கொஞ்சமாக அடி பிடிக்கும். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் முட்டை கறியும் வந்து பார்த்திங்கன்னா வச்சு முடிச்சுட்டேன். நேற்று எண்ணெய் கத்திரிக்காய் போட்டு குழம்பு செஞ்சுருந்தேன். அது எப்படி வந்து வீட்டில் மாமியாருக்கும் வீட்டுக்காருக்கும் பிடிக்குமான்னு தெரிலன்னு ரொம்ப பயமாகவே இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லாவே சாப்பிட்டாங்க. காலையில் சட்டி க்ளீன் பண்ணும்போது அந்த சட்டியை கழுவுறதுக்கு எனக்கு மனசே இல்லை. கொஞ்சமாக சோறு போட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. வீட்டில் பலாப்பழம் பழுக்கிறதுக்காக வச்சுருந்தோம். அது கொஞ்சமாக தான் பழுத்துருந்தது. நல்லா பழுக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.